Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களுக்கான ஒரு குட்டி அனாலிசிஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த ஜூன் மாதம் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி. கன்னிராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன், புதன், சந்திரன் இவங்க 3 பேருமே வந்து மிக்ஸ் காம்போ தர மாதம் அப்படின்னு சொல்லலாம். புதன் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. அதனால லாஜிக்கல் திங்கிங், டெசிஷன் மேக்கிங் இப்போ ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். மென்டல் ப்ரெஷர் அந்த மாதிரி ஏற்படுற நேரத்தில் கொஞ்சம் கூலாக இருக்க தெரிஞ்சால் உங்களுக்கு தான் கண்டிப்பாக வந்து விக்ட்ரி. அண்ட் ஆல்சோ வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் வந்து கொஞ்சம் சுமை அதிகமாக இருக்கும். டெட்லைன்ஸ், மீட்டிங், ஓவர்லோட்ஸ் எல்லாமே நிறையா இருக்கும். நல்ல ஒரு டீம் ஒர்க் இருந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து க்ளோ ஆகி வருவீங்க. ஃப்ரீலான்சர்ஸ் அப்புறம் அந்த மாதிரி ஓன் பிஸ்னஸ் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டுருக்கிறவங்களுக்கு வந்து 11, 17, 25 இந்த மாதிரியான டேட்ஸில் வந்து முக்கியமான விஷயங்கள், முக்கியமான கான்ட்ராக்ட்ஸ் இதெல்லாம் வந்து சைன் ஆகிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. ஜாப் தேடுறவங்கன்னா வந்து ஜூலைக்கு முன்னாடியே வந்து இன்டர்வியூ கால்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வரும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பணவரவுன்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத செலவுகள் கண்டிப்பாக வந்து இந்த மாதம் இருக்கும். House related expense like repair, rent அதிகம் வந்து இருக்கலாம். ஆனால் ஓல்டு லோன் பேமெண்ட் பண்ண இப்போது நல்ல சமயம். மியூச்சுவல் ஃபண்ட், எல்ஐசி இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாமே வந்து ஜூன் 20க்கு பிறகு ஒரு ஸ்மால் கெயின் வந்து வரும். குடும்ப உறவுகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் வந்து சில மனக்கசப்புகள் இருக்கலாம், மோஸ்ட்லி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம். சிப்ளிங்ஸ், ஸ்பௌஸோட பேஷன்ஸ் மெயின்டைன் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கான சிக்கல்கள் வந்து தீரும். 21ஆம் தேதிக்கு பிறகு வந்து நல்ல ஒரு ட்ராவலிங்க்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்துக்கான சிக்கல்கள், அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சொன்னேன்ல, ஸோ அதெல்லாமே வந்து ஓரளவுக்கு சமாதானமாயிரும். அண்டு உங்களுக்கான லக்கி டேட்ஸ் ஃபார் பாண்டிங்னு பார்த்தீங்கன்னா 10, 18, 20, 26 இதெல்லாம் வந்து லக்கி டேட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ளே தேர்ட் பர்சனை வந்து ஓட ஒப்பீனியனை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஒரு மிடில் மேன் அந்த மாதிரி யாரும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ உங்களோட ப்ராப்ளம்ஸும் உங்களுக்குள்ளேயே வந்து பேசி தீர்த்துக்கோங்க. ஸோ எந்த ஒரு ப்ராப்ளம்ஸும் வராது. கல்வின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஹையர் ஸ்டடீஸ் பிளான்ஸ் பண்ணுறவங்களுக்கு 24ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து ஒரு நல்ல பிளான், நல்ல நாளாக வந்து இருக்கும். அது வந்து குரு பகவானுக்கு வந்து மஞ்சள் பூஜை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு நீங்கள் வந்து புத்திர பகவானை வந்து வழிபடுறது வந்து ரொம்ப வந்து நல்லது. ஓம் ஸ்ரீ புதாய நமக இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் அடிக்கடி வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ஸோ இந்த மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த ராசிகளுக்கான பலன்களை அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.